மீண்டும் கவனம் பெற தொடங்கியிருக்கிறார் அண்ணாமலை. தொடர்ந்து பேசுறாரு, பழையபடி பேச தொடங்கியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க அந்த அண்ணாமலை தினகரன் சந்திப்பையும்?
ஊடக வெளி ஒளிவெள்ளத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சாமர்த்தியம் அண்ணாமலைக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் கட்சி தலைமையும் அதுக்கு ஆதரவு கொடுக்குது. அப்படி இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு சாமர்த்தியமோ திறமையோ இல்லாமல் அது வராது. அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது யாரும் போய் இப்படி நயினாரை பார்க்கல, வானதியை பார்க்கல, எஸ் ராஜாவை பார்க்கல, மற்றவங்க யாரையும் அந்த மீடியா லைம்லைட்டுக்கு இல்லாமல் வராமல் பார்த்துக்கிறார். ஏன்னா கமலாலயத்தில் அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுத்தா வர கிரௌடு, அது கிடைக்கிற கவரேஜ் அதிகாரப்பூர்வ தலைவர் நயினார் கொடுத்தா வர மாட்டேங்குதுங்க. அதை டைரக்டாக அதிமுக உறவு இல்லை. அதிமுக என்டிஏல இருக்கும், பிரிந்து போன ஓபிஎஸ் டிடிவியும் செங்கோட்டையனும் இருப்பான். இப்படி ஒரு ஃபார்முலாவை ஒர்க் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியாது. பட் அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எடப்பாடி ஒருபோதும் சேர்த்துக்க மாட்டார், இனிமேல் அவரை வலியுறுத்த முடியாதுன்னு தெரிஞ்சாச்சு. அதனால் இந்த ஃபார்முலாவை ட்ரை பண்ணுறாங்கன்றாங்க. ஆனால் எடப்பாடி வழிக்கு வரல அப்படின்னா ஏடிஎம்கேல வேணால் அவங்க என்டிஏல இருந்துட்டு போட்டோம், நீ எங்களுக்கு சீட்டு கொடு, நான் அவங்களுக்கு ஒத்துக்கிறேன், இன்னும் அஞ்சு சீட்டு கேட்பாங்க அதிகபட்சம், நாங்கள் அகாமடேட் பண்ணிக்கிறோன்ற அந்த துணியில் பேச்சுவார்த்தை போதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
கொளத்தூர் தொகுதியில் கூட போலி வாக்குகள் இருந்ததாக சொல்லப்படுது. அப்ப முதல்வர் ஸ்டாலின் ஜெயிச்சது செல்லாதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை போலி வாக்காளர்கள் இந்தியா பூரா இருக்க பிரச்சனை எல்லா தொகுதியிலுமே இருக்குது.
போலி வாக்காளர்கள் தான் நீக்கப்படுகிறார்களா அல்லது அதுதான் பிரச்சனையா மாறுது? யாரை சேர்க்கிறார்கள் அப்படிங்க?
இல்லை அது தெரியல. இப்போ பீகாரில் இருக்கவன இந்த எஸ்ஐஆர் டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட் வந்து பீகார் எஸ்ஐஆர் இருந்ததுன்னா உனக்கு டாக்குமெண்ட்ன்றான். இப்போ தமிழ்நாட்டில் அது என்ன ஆக போகுதுன்னு இது நல்ல கேள்வி.
அது எதுக்கு?
அதாவது ஓட்டர்ஸ் எடுக்கிறது பிரச்சனையா அல்லது புதுசாக சேர்க்கறது பிரச்சனையா ஆக போதா தமிழ்நாட்டில்? நல்ல கேள்வி, பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக பாஜகவில் அண்ணாமலை தொடர்ந்து அடுத்தடுத்த பேட்டிகள் மூலம் கவனம் பெறுகிறார். நயினார் சைலண்டாக இருக்கிறாரு. என்டிஏ கூட்டணியில் தினகரன் ஓபிஎஸ் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதோடைய அடித்தளமாக அண்ணாமலை தான் இருக்க போகிறார். மீண்டும் கவனம் பெற தொடங்கியிருக்கிறார் அண்ணாமலை. தொடர்ந்து பேசுறாரு, பழையபடி பேச தொடங்கியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க அந்த அண்ணாமலை தினகரன் சந்திப்பையும்?
அண்ணாமலை தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை தமிழ்நாடு பிஜேபிக்குள்ளே தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பிஜேபி தலைவராக இருந்தப்போ தமிழ்நாட்டில் வேறு யாரோட செய்தியோ புகைப்படமோ அவ்வளோ சீக்கிரமாக வெளியே வராது. இன்க்ளூடிங் வானதி சீனிவாசன், தேசிய மகளிரணி தலைவர், கோவை கோவை எம்எல்ஏ, அவங்களோட ப்ரெஸ் மீட்லாம் கூட பெரிய அளவில் வராது. தன்னை தவிர வேறு யாரும் ஊடக வெளிச்சத்தில் இல்லாமல் அவர் பார்த்து கொண்டார். ஆனால் கடந்த ஏழு மாதங்களுக்கு மேலாக அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகும் மீடியாவில் அண்ணாமலைக்கு கிடைக்கிற கவரேஜ் பிஜேபியில் எந்த பதவியிலும் இல்லாத அண்ணாமலைக்கு கிடைக்கிற கவரேஜ் அதிகாரப்பூர்வ தலைவரான நயினாரு கூட கிடைக்கல. அண்ணாமலை கிட்ட ஏதோ ஒரு நேக் இருக்குது. Has the knack of stealing the media லைம்லைட்னுவாங்க. ஊடக வெளி ஒளிவெள்ளத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சாமர்த்தியம் அண்ணாமலைக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் கட்சி தலைமையும் அதுக்கு ஆதரவு கொடுக்குது. அப்படி இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு சாமர்த்தியமோ திறமையோ இல்லாமல் அது வராது. இப்போ பிரதமர் அவர்கள் வரும், மோடி அவர்கள் வரும்போது கூட அயன்மேன்னு சொன்னார்ன்ற இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கட்சியில் ஓரம் கட்டப்பட்டவர்னு நினைக்கப்பட்டவர் இன்றைக்கி வந்து ஊடக ஒளி வெள்ளத்தில் இருக்கார்.
நிறைய தில்லங்கடி வேலையெல்லாம் பண்ணுவார் அவர். பட் அவரால் அந்த மீடியா லைம் லைட்டில் தொடர்ந்து இருக்க முடியுது. அது ஒரு ஆச்சரியம்.
அது மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், அவர்கிட்ட அவருக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்குது, அவருக்கு சின்ன அளவுலையாவது இருக்குது. சி அவர் இருந்த வரைக்கும் பிஜேபியை தொடர்ந்து செய்திகளில் ஹெட்லைன்ஸில் வச்சுக்கிட்டே இருந்தார். இப்போ நயினார் நாகேந்திரன் எவ்வளோ தூரம் வச்சிருக்காரு? ஒன்றுமே இல்லை. நயினார் நாகேந்திரன் ஒரு டூர் போகிறாருங்க, என்ன மக்கள் என்ன மீடியா லைம்லைட் கிடைக்குது?
பேசுபொருளாக மாறல சார்.
தாங்க சொல்கிறேன், அதிகாரப்பூர்வ பாஜக தலைவருக்கு கிடைக்காத ஒளிவெள்ளம் மீடியா கவரேஜ் முன்னாள் தலைவருக்கு கிடைக்குதுன்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமை, அரசியல் ரீதியாக திறமை இருக்குது, அவரால் வந்து மீடியா ஒளி வெள்ளத்தை ஈர்க்க முடியுதுன்னு தான் அர்த்தம். அப்படி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். அண்ட் இதை நீங்கள் இன்னொன்று பார்க்கணும் என்னென்னா வந்து கட்சி தலைமையோட ஆசீர்வாதம் அவருக்கு இருக்குது. இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே வந்து அயன்மேன்னு சொல்கிறாருன்னா ஏதோ ஒரு செல்வாக்கு அங்கே இருக்குது. அடுத்தது அவர் பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி எல்லாம் பார்த்ததெல்லாம் வந்து இது எந்த கெப்பாசிட்டியில் டிடிவி போய் அண்ணாமலையை பார்க்குறாரு? அவர் நயினார் தானே பார்க்கணும். ஏன்னா யா அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது யாரும் போய் இப்படி நயினாரை பார்க்கல, வானதியை பார்க்கல, எஸ் ராஜாவை பார்க்கல, மற்றவங்க யாரையும் அந்த மீ மீடியா லைம்லைட்டுக்கு இல்லாமல் வராமல் பார்த்துக்கிறார். ஏன்னா கமலாலயத்தில் அண்ணாமலை ப்ரெஸ் மீட் கொடுத்தா வர க்ரௌடு, அது கிடைக்கிற கவரேஜ் அதிகாரப்பூர்வ தலைவர் நயினார் கொடுத்தா வர மாட்டேங்குதுங்க. அப்போ மேடையிலேயே அங்கே உட்காந்துருக்க தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்தால் சுற்றி அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது. ஆனால் இவர் நயினார் கொடுத்தா எவ்வளோ பேர் இருக்காங்க? அப்போ அண்ணாமலைக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்கிறது. மத்திய அரசு மத்திய பாஜக தல ஆசீர்வாதமும் அதுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. டிடிவியை பார்த்தது பாஜகவில் அதிமுகலேருந்து பிரிந்தவர்களை என்டிஏக்குள்ளே கூட்டு வருவதற்கான ஒரு முயற்சின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடியார் வந்து ஓபிஎஸ்ஸை டிடிவியை சேர்த்துக்க மாட்டார். ஆனால் இவங்க தனி அணியாக என்டிஏக்குள்ளே வந்து இருப்பது. இப்போ சரத்பவாரும் காங்கிரஸும் வேறு வேறு கட்சி, ஆனால் ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்காங்க. அந்த மாதிரி பிரிந்து போனவர்களை ஒரு அணியாக வச்சு அதை வந்து ஒரு குழுவாக ஒரு தேசிய பேரவை, காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு சிதம்பரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வச்சுருந்தார். அந்த மாதிரி பாஜக ஜனநாயக பேரவை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் கொடுத்து அதை ஒரு கட்சியாக கூட வேணாம், ஒரு பேரவையை அங்கீகரித்து அவங்களுக்கு என்டிஏக்குள்ளே இடம் கொடுத்து பிஜேபிக்கு ஒதுக்குற சீட்டில் அவங்களுக்கு அலாட் பண்ணிக்கிறது. அங்கே அதிமுக போடாது, அதிமுக போடுற இடத்துல இவங்க போட மாட்டாங்க. அதாவது டைரெக்டாக அதிமுகவோட உறவு இல்லை, அதிமுக என்டிஏல இருக்கும், பிரிந்து போன ஓபிஎஸ் டிடிவியும் செங்கோட்டையனும் இருப்பான். இப்படி ஒரு ஃபார்முலாவை ஒர்க் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியாது. பட் அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எடப்பாடி ஒருபோதும் சேர்த்துக்க மாட்டார், இனிமேல் அவரை வலியுறுத்த முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அதனால் இந்த ஃபார்முலாவை ட்ரை பண்ணுறாங்கன்றாங்க. அது எந்த அளவு உண்மை அல்லது எந்த அளவு சாத்தியப்படும் நமக்கு தெரியல. அதனுடைய தொடர்ச்சியாக தான் டிடிவி அவர்கள் அண்ணாமலையை பார்த்ததையும் நான் பார்க்கிறேன்.
இப்போ
ஏன்னா தனியாக போய் என்டிஏக்கு வெளியில் போய் டிடிவியை மற்றவங்கள ஓட்டு கேட்டாங்கன்னா அது ரெட்டையிலுக்கு எதிரான ஓட்டு, பிஜேபிக்கு எதிரான ஓட்டு, அதை பிஜேபி தலைமையை அனுமதிக்காது. ஆனால் எடப்பாடி வழிக்கு வரல அப்படின்னா ஏடிஎம்கேல வேணால் அவங்க என்டிஏல இருந்துட்டு போட்டும், நீ எங்களுக்கு சீட்டு கொடு, நான் அவங்களுக்கு ஒத்துக்கிறேன். இன்னும் அஞ்சு சீட்டு கேட்பாங்க அதிகபட்சம், நாங்கள் அக்காமடேட் பண்ணிக்கிறோன்ற அந்த தொனியில் பேச்சுவார்த்தை போதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
இப்போ அதிமுகவில் எடப்பாடியை மாற்றக்கோரி இவர்கள் க ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான் பிரதானம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அவர் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று சுற்றுப்பயணமே மேற்கொண்டு வந்துட்டார். அப்போ இவர்களோடு இந்த என்டிஏ கூட்டணியில் தினகரனையோ ஓபிஎஸ்ஐயோ மற்றவர்களை இணைக்கக்கூடிய செங்கோட்டையனை இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக அண்ணாமலையால் மட்டும்தான் முடியும்னு பாஜக நம்புறாங்களா? இல்லை அண்ணாமலை ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருப்பாரா?
இல்லை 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 அப்படிலாம் வந்து அவர் மட்டும்தான்லாம் இருக்குமான்னு தெரியல. ஆனால் நயினார் செய்யலை, செய்யலைன்றதான விஷயமே.
இப்போ நயினார் அதை செய்யலாம் இல்லையா?
மேபி அந்த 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 ஒர்க்கை பண்ணுறதுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கலாம் அண்ணாமலை கிட்ட. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். இது வரைக்கும் அது அதிகாரப்பூர்வமாக தெரியல.
ஆமாம், வரல.
இப்போ மோ நம்ம பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு அநேகமாக இந்த நவம்பர் லாஸ்ட் வீக்கில் இருக்கும். நெக்ஸ்ட் வீக் டிசம்பர் ஃபஸ்ட்டுலேருந்து கண்டிப்பாக அமித்ஷாவோட பார்வை இந்த பக்கம் திரும்புன்றாங்க. ஸோ கண்டிப்பாக ஜனவரி பை ஜனவரி, டிசம்பர் ஓகே, ஜனவரியில் உங்களுக்கு பிக்சர் கிளியர் ஆகும். அதாவது இந்த கிராக்ஸ் ஆஃப் the matter ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைப்பது இனிமேல் முடியாது. ஓபிஎஸ் டிடிவியை கண்டிப்பாக அவர் சேர்த்துக்க மாட்டார் செங்கோட்டையன். அதில் எடப்பாடி உறுதியாக இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடியை பிஜேபி ப்ரெஷர் பண்ணாது. ஏன்னா அவங்களுக்கு எடப்பாடி தான் முக்கியம். But at the same time ஓட்டு உடையாம ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தொகுதியில் ஓட்டு உடையும் இவங்க தனியாக போய் நின்னாங்கன்னா அதை தடுக்கணும்னா அவங்கள அவங்களும் வந்து தனியாக நின்னா தோற்று போவாங்க. இவங்க ஜெயிக்கிறதை கெடுக்கலாமே வழி அவங்க ஜெயிக்க முடியாது. அவங்களுக்கும் நிர்பந்தம் இருக்குது. அப்போ அலைன்ஸ்குள்ளே வாங்க, பிஜேபிக்கு ஒதுக்குற சீட்டில் இவங்களுக்கு கொடுப்போம். இவங்க ஏடிஎம்கே நிற்காது, நீங்கள் அவங்க தொகுதியில் நிற்க வேணாம், நீங்கள் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ண வேணாம், அவங்க உங்களுக்கு பிரச்சாரம் பண்ண வேணாம். பட் அவங்க ஓட்டு உங்களுக்கு வரும், உங்கள் ஓட்டு அவங்களுக்கு போக போகுது. இந்த ஃபார்முலாவை ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இது லாஜிக்கலி கரெக்டாக இருக்குது, ப்ராக்டிக்கலாக அது ஃபேக்சுவலாக வருமானு தெரியாது நமக்கு.
அது ஒர்க் அவுட் ஆனால் கூட அது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு பார்க்குறீங்களா சார்?
இல்லை, அது ஒர்க் அவுட் ஆனால் ஒரு ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு இருபது தொகுதியிலே அது இவங்களால் ஓட்டு பெரிய அளவில் உடைக்க முடியும், நிச்சயமாக உடைக்க முடியும். அதில் எந்த சந்தேகம் வேணாம். ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். உங்களுக்கு நூறு ஓட்டு இரநூறு ஓட்டில் தோப்பான். ஒரு இருபது தொகுதியில் வந்து முந்நூறு ஓட்டு ஐநூறு ஓட்டில் தோக்குறாங்க, தோக்கடிக்க முடியும். அமமுகவாலையும் ஓபிஎஸ்ஆலையும் சமூக வாக்குகள் பிரியும், செங்கோட்டையனாலையும். அது கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெருத்த பின்னடைவாக இருக்கும். அதை உள்ளே இழுக்கிறதுக்கு பிஜேபி சிம்பிள்லையும் அவங்கள நிற்க வச்சுக்கிறோம். அதிமுக எதிராகவும் நாங்கள் ஓட்டு கேட்கல, ரெட்டை இலைக்கு எதிராக ஓட்டு கேட்கல, எல்லாம் ஒன்றா நிற்கிறோம். இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னாங்க. அவர் எடப்பாடியார் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல.
இப்போ அண்ணாமலை தொடர்ந்து அதை நான் சொல்ல போல மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்திருக்காருன்னா தினம் ஒரு பேட்டிங்கிற ஒரு தோணியில் திமுகவையும் சாட ஆரம்பிச்சிருக்கிறாரு. உதயநிதி அவர்களை டைரக்டாக பேசுகிறாரு. அண்டு இந்த திட்டங்கள் எதுவும் தரமாட்டுறாங்க, மோடி வந்து தரவில்லை, மத்திய அரசு தரவில்லை நீங்கள் சொல்கிறீங்களே தவிர இங்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்தால் வரவேற்க முதல்வர் செல்வதில்லை, ஒரு இணக்கமான சூழலே வச்சுக்க மாட்டீங்க, அப்புறம் எப்படி தமிழகத்துக்கு நன்மையை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது டைரக்டாகவே சொல்கிறாரு, நீங்கள் அங்கே நல்ல டேர்ம்ஸில் இல்லைன்னா எப்படி தமிழ்நாடுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்போ பாஜகவை எதிர்த்தால் தமிழகத்திற்கு நல்லது நடக்காது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல வராரா?
மிரட்டுறாரு அவர். வந்து மாநில அரசோட உரிமை இது ஒன்றும் மத்திய அரசு நமக்கு போடுகிற யாசகம் பிச்சை கிடையாது. இது வந்து நம்ம ஒன்றும் யாசகம் கேட்கல, அவங்க ஒன்றும் யாசகம் கொடுக்குற இடத்துலையும் இல்லை. நம்முடைய உரிமை இது. மத்திய அரசோட கஜானாக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறோம். அதனால் நீங்கள் இங்கே நான் கட்டுற வரியை நீ ஏன் போய் யூபியில் செலவு பண்ணுறோம் அப்படின்னா கேட்கல. அங்கே கட்டுறவங்களுக்கு இங்கே வரும், இங்கே கட்டுறது அங்கே போகும், அதெல்லாம் ஓகே. ஆனால் நமக்கு வர வேண்டியதை கொடுக்கலன்னா நீங்கள் வந்து அதுக்காக அடங்கி போகணுன்றதெல்லாம் தப்பான வார்த்தை. அண்ணாமலை அது இப்போ பிஜேபி பிரதிநிதியாக அதை பேசுகிறார், தப்பு. அவர் பேசுவது தவறு. தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அண்ணாமலை பிஜேபியோட எதேச்சதிகார போக்க மத்திய அரசாங்கத்தோட அடாவடியை ஆதரிக்கிறார். தமிழ்நாட்டு குடிமகனாக இருந்துட்டு அவர் இப்படி செய்வது என்பது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒன்று.
இந்த எஸ்ஐஆர் சார்ந்துமே அடுத்தடுத்து கேள்விகள் வைக்கிறாங்க. சீமானும் வைக்கிறாரு. கொளத்தூர் தொகுதியில் கூட போலி வாக்குகள் இருந்ததாக சொல்லப்படுது. அப்ப முதல்வர் ஸ்டாலின் ஜெயிச்சது செல்லாதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க.
இல்லை இல்லை போலி வாக்காளர்கள் இந்தியா பூரா இருக்க பிரச்சனை எல்லா தொகுதியிலுமே இருக்குது. இப்போ திரு டி நகர்லேயே பதிமூணாயிரம் ஓட்டு இருக்குன்னாங்க. அது கொடுமை என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அதிமுக எம்எல்ஏவாலேயே அந்த போக்கு நீ ஓட்டை நீக்க முடியல. கிரவுண்ட் அப்படி இருக்குது. குளத்தூரை பற்றி எந்த அளவுக்கு அது உண்மை நமக்கு தெரியாது. பல தொகுதிகள்லையும் அந்த அது அந்த நிலைமை இருக்குது.
ஆனா சொல்றது யாருன்னு
ஐயாயிரம் ஓட்டு இதாங்க. இப்போ கொளத்தூர் தொகுதியில், ஸ்டாலின் தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டுன்றாங்க. இப்போ உதயநிதி தொகுதியிலே வந்து எவ்வளோ சில ஆயிரம் ஓட்டுகள், பத்தாயிரமோ பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்து அடிச்சிருக்காங்க, இது கள்ள ஓட்டு இருக்குன்றாங்க. இந்த ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம விஐபிஸ்ன்றதுனால மட்டும் பேசுகிறோம். அதை களையறதுக்கு தான் எஸ்ஐஆர் வருது. ஆனால் எஸ்ஐஆர் செயல்படுத்துகிற முறை தான் தப்பு. ஒரு ஆண்டு காலம் நடக்க வேண்டிய காரியத்தை ஒரு மாதத்தில் பண்ணுற நீ முறையாக எஸ்ஐஆர் நடக்கணுங்க. இது வரைக்கும் நாலு முறை எஸ்ஐஆர் நடந்திருக்கு. எஸ்ஐஆர் என்பது காலத்தின் கட்டாயம். அதை செய்யறதுக்கு ஒரு முறை இருக்குது. அந்த முறையை கடைப்பிடிக்காமல் இவனுங்க செய்கிறானுங்க, அதுதான் பிரச்சனை. சத்தம் ஓட்டு ஊடு மாறி போனோம், அதெல்லாம் உண்மைதான். அது நிறையாவே இருக்குது, ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்குது, இந்தியா பூரா இருக்குது. எஸ்ஐஆர் இந்தியா பூரா தேவைங்க என்ன கேட்டிங்கன்னா. ஆனால் அதை செய்வதற்கான முறை இது அல்ல. ரெண்டாவது, இப்போ ஓட்டு இருக்கவனை போய் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உன் பேர் இருக்கான எங்கேருந்து போய் பார்ப்போம்? இது என்ஆர்சியை மறைமுகமாக கொண்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போட்டோன்னா அது போதும். ரெண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சுலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது தாங்காது. அது மறைமுகமாக என்ஆர்சியை கொண்டு வர வேலை தான் அது.
இப்ப அதை ஒரே வீட்டில் முந்நூறு ஓட்டுகள்னா அது அந்த பிரச்சனை இருக்கு.
அது நிறையா தொகுதிகள் இருக்குங்க, இங்கே மட்டும் இல்லை. அந்த பிரச்சனை இருக்குதுங்க. அது இங்கே எல்லா தொகுதியிலுமே அது இருக்குது. எல்லா தொகுதினா பல தொகுதிகள் அது இருக்குது.
இப்ப
இது நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அது வந்து இது ஏதோ ஸ்டாலின் தொகுதியிலையோ அல்லது உதயநிதி தொகுதியிலையோ இல்லை, பல தொகுதிகள் இந்த பிரச்சனை இருக்குது. அது வந்து ரூத்லெஸ்ஸாக அதை களையணும். அது எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ரிமூவ் பண்ண வேண்டியது. ஆக்சுவலாக அதுக்கு தான் எஸ்ஐஆர் வருது. செய்கிற முறை தப்பு. குறைஞ்சது ஒரு ஆறு மாதமாவது டைம் தேவைப்படுங்க அது செய்கிறதுக்கு. தூக்கின்னு வந்து இவனுங்க வந்து ஒரு மாதத்துல இப்போ பிஎல்ஓனா தற்கொலை பண்ணிக்கிறான்னு என்ன பண்ணுவாங்க?
ம்
விடிய விடிய ஒரு நாளைக்கு நூறு ஃபார்ம் அப்லோடு பண்ணுன்றாங்க. நூறு ஃபார்ம் எப்படி சிஸ்டத்தில் அப்லோடு பண்ண முடியும்? அது நல்லா கவனிங்க. சிஸ்டம் வந்து ப்ராப்பர் ஐபேடு கொடுத்தா கூட பரவாயில்ல, மொபைலில் கொடுக்குறாங்க. அந்த லென்த்து பத்து விட்டு கீழே ஓடுது. அது இன்னும் கஷ்டப்படுறாங்க.
அதுதான் அது ஸ்க்ரீன்ல முழுசா கூட தெரிய மாட்டேங்குது சார் அந்த பேஜ்.
ஸ்க்ரீனில் இல்லை, ஸ்க்ரீன் ப்ராப்ளம். கரெக்டாக சொன்னீங்க. நீ ஐபேடு கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை உனக்கு. ஹை ஸ்பீடு கனெக்ஷனோட ஐபேடு கொடுத்தீங்கன்னா கடகடன்னு பண்ணிவிடுவாங்க. சில இடங்களுக்கு போகும்போது கஸ்டமர் வாக்காளர்களை அவங்க ஐபேடில் போட்டு காமிக்கும், ஐயோ ஐயா மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு, எங்களுக்கு இப்படி இல்லையேன்ற புலம்புறாங்க பிஎல்ஓஸ். நீ மொபைலை கொடுக்குற, அதுக்கு தான் வந்து நீ டைம் ஃப்ரேம் கொடுக்கணுன்றது. ஒரு வருஷம் பண்ணதை நீ ஒரு மாதத்தில் பண்ண, குறைஞ்சது ஆறு மாதமாவது இருக்கணும்.
ஆகவே இதை செய்கிற முறை தான் தப்பு. ரெண்டாவது அதில் கேட்ட கேள்விகள் தப்பு. சிலதெல்லாம் இதெல்லாம் களையப்பட்டால் எஸ்ஐஆர்ன்றது காலத்தின் கட்டாயங்க. யாராலுமே எஸ்ஐஆரை தடுக்க முடியாது. இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லை, ஏழு எட்டு தடவை நடந்திருக்கு சுதந்திரத்துக்கு பிறகு.
முன்பே.
இது செய்கிற முறை தப்பு.
ஆனா இப்ப போலி வாக்காளர்கள் தான் நீக்கப்படுகிறார்களா அல்லது அதுதான் பிரச்சனையா மாறுது? யாரை சேர்க்கிறார்கள் அப்படிங்க?
இல்லை, அது தெரியல. இப்போ பீகாரில் இருக்கவன இந்த எஸ்ஐஆர் டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட் வந்து பீகார் எஸ்ஐஆர் இருந்ததுன்னா உனக்கு டாக்குமெண்ட்ன்றான். இப்போ தமிழ்நாட்டில் அது என்ன ஆக போகுதுன்னு இது நல்ல கேள்வி.
அது எதுக்கு
அதாவது ஓட்டர்ஸ் எடுக்கிறது பிரச்சனையா அல்லது புதுசாக சேர்க்கறது பிரச்சனையாக போகுதா தமிழ்நாட்டில்? நல்ல கேள்வி, பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இது நல்ல கேள்வி, it's very good question. இப்போ தமிழ்நாட்டில் பிரச்சனை வந்து கொத்து கொத்தா இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்டில் அடிக்க போறியா ரெண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு கதையெல்லாம் சொல்லி, இல்லை புதுசாக இப்போ பீகார்லேருந்து வந்த அறுபது லட்சம் பேர் என்னமோ சேர்க்க போகிறான்றாங்க, அது பிரச்சனையா தெரியல. அறுபதுன்னா அறுபது லட்சம் பேர்னா எல்லா தொகுதி, அது ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு தொகுதின்றாங்க. அது எந்த அளவு வரப்போகுதுன்னு தெரியல. சி ப்ராப்பராக இதை பண்ணுறதுக்கு அந்த டைம் ஃப்ரேமை சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்து பண்ண வேண்டியது. ஜூனில் ஆரம்பித்தாங்க பீகாரில், அப்பயே தமிழ்நாட்டுக்கு ஆரம்பிச்சிருக்கணும். நீ தேர்தலுக்கு நாலு மாதத்தை வச்சுட்டு ஆரம்பிக்கிறதுன்றது ஆபத்தானது.
ரொம்ப ஒரு குறுகிய காலம்ங்கும் பொழுது தேவையில்லாத பதட்டத்தையும் ஏற்படுத்துறாங்க மக்கள்.
கண்டிப்பாக பதட்டத்தையும் ஏற்படுத்துது. ரெண்டாவது இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு இப்போ கேம்பெல்லாம் போட்டிருக்காங்க, அங்கே போய் நீங்கள் கேட்கணும்.
ம்
இது வந்து இன்னொன்று கேள்விப்பட்டாங்க, கிராமங்களில் வந்து பிரமாதமாக நடக்குதுன்றாங்க எஸ்ஐஆர்.
உண்மை சார், ரொம்ப விரைவு.
அங்கே பயமும் இல்லை, அங்கே ஒழுங்காக நடக்குது. என்னென்னா வரான் பிஎல்ஓ வரான், அனைத்து கட்சி பிரதிநிதிகள் வராங்க. ஒரு பத்து கிராமம் இருக்குது, ஐநூறு ஓட்டு இருக்குதுன்னா அவன் என்ன பண்ணுறான், ஒரு கிராமத்துக்கு ஐம்பது ஓட்டுன்னா ஐம்பது வீடுனா ஐநூறு ஓட்டு, ஒரு நா நாலு ஓட்டு ரெண்டாயிரம் ஓ ஓட்டு இருக்குன்னா வந்தோடனே அவங்க லோக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸோட பேசுகிறாங்க. அவங்க இப்படி இப்படின்றாங்க. அப்போ என்னென்ன செய்யணும்னு அப்புறம் படித்த இளைஞர்களை அழைச்சி அவங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களுக்கு உதவி செய்கிறாங்க. அங்கே வந்து ரொம்ப உற்சாகமாக நடக்குது, ஹேசில் ஃப்ரீயாக நடக்குது, பிரச்சனை இல்லாமல். நகரங்களில் வந்து உங்களுக்கு வந்து வழக்கமாகவே வாக்களிப்பதில் நகரங்களுக்கு வந்து இதுதான் குறைவு, ரொம்ப குறைவு ஆர்வம். அதில் எல்லாம் இப்போ வந்து எஸ்ஐஆரில் போய் போடணுன்னா காலைல போயிட்டு நைட்டு வராமல் போக முடியல. இப்போ என்ன பண்ணுவாங்க, கேம்பெல்லாம் போட்டிருக்கான், இருபத்தஞ்சு நாளைக்கு வரைக்கும் கேம்ப் இருக்குது. இதில் விட்டினா நீ டிசம்பர் ஒன்பதாம் தேதி லிஸ்ட்டில் பார்த்துட்டு அதுக்குள்ளே அதுக்கு பிறகு ஒரு மாதம் டைமில் சேர்த்தா கூட பரவாயில்ல. அப்பயும் விட்டுட்டின்னா வாக்குப்பதிவு நாள் அன்றைக்கி எல்லா டாக்குமெண்ட்டையும் மஞ்சள் பையில போட்டு தெரு தெருவா சுற்றினாலும் நீ ஓட்டு போட முடியாது. ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா ஓட்டு போட முடியாது. அப்போ புலம்புவான். அது இப்பயே மெனக்கட்டினா பிரச்சனை இல்லை. கிராமங்களில் எஸ்ஐஆருக்கு வந்து வரவேற்பு அதிகமாக இருக்குது, பிரச்சனை இல்லாமல். தமிழ்நாட்டில் கூட ரூரல் ரூரல் தமிழ்நாட்டில் ஊரக பகுதிகளில் நல்லாவே ப பணிகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. கிராமங்களில் தான் தொய்வு நிலை அதிகமாக காணப்படுது. சென்னையில் நாற்பது பர்சன்ட் தான் என்னமோ தான் ஃபார்ம் ரிட்டர்ன் ஆயிருக்குன்றாங்க. அது எங்கே போய் முடியும்னு தெரியல. டைம் ஃப்ரேம் கொடுப்பானான்னு தெரியல. இன்னும் டைம் ஃப்ரேம் இல்லை. எலெக்ஷனுக்கு இவ்வளோ நெருக்கத்தை வச்சுட்டு ஏன் பண்ணுறான்? எலெக்ஷன் கமிஷன் மேலே தான் தப்பு. ரெண்டாவது பிஎல்ஓஸ்க்கு ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லை. இது நீ ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்து ஹை ஸ்பீடு நெட் கனெக்ஷனோட ஐபேட்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா இதை விட டன் ஒண்டர்ஸ். இது இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லை.
இப்போ இந்த எஸ்ஐஆர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும் சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறதாங்கிற பேச்சு தான் ரெண்டு மாதமாக சென்று கொண்டது. அதற்கு ஒரு முடிவாக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழு அமைத்திருக்கிறார்கள், எப்படி பார்க்கிறீர்கள்?
காங்கிரஸ் எந்த காலத்திலும் திமுக விட்டு வெளியேறாது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சை காங்கிரஸ்குள்ளேயே ஒரு செக்ஷன் கட்டவிழ்த்து விட்டாங்க, மீடியாவில் பிளான் பண்ணாங்க, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் காங்கிரஸ், திமுக, ரெண்டு இடதுசாரிகள், விசிக, மதிமுக கூட்டணி அப்படியே தொடரும். வேண்டுமானால் புதிய கட்சிகள் சேரலாம். இருக்கிற கட்சிகளை ஒன்று கூட அந்த கூட்டணியை விட்டு வெளியே போகாது என்று நான் நம்புகிறேன்.
கட்சிகள் நிச்சயமா திமுக கூட்டணி வெளியே.
நிச்சயமாக போகாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றிகரமாக இருபத்தாறிலும் தொடரும்.
ஓகே, வெற்றிகரமாகவா வெற்றியோடவா அப்படிங்கிறத அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் சார்.
அது மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
தொடர்ந்து பேசுவோம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி சார்.